ஹாய் காய்ஸ், நீங்கள் வீட்டில் வளர்க்குற மாடு அல்லது உங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்தமாரி உண்ணி அதிகமாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான், முழுசாக பாருங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த போகிற வீடியோ வந்து ரெகுலராக நம்ம சேனல் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
Hi guys, welcome to AZA farming vlog. நம்ம ஃபார்மிங் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடு வளர்க்குறதுல மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தோன்னா இந்த மாட்டில் இருக்கிற உண்ணி தான். இந்த உண்ணியை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து இயற்கையான முறை ப்ளஸ் செயற்கையான முறை ரெண்டு இருக்குது. நம்ம இப்போ வந்து செயற்கையான முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். காய்ஸ், இதுதான் அந்த உண்ணியை கண்ட்ரோல் பண்ணுற மெடிசன். இந்த மெடிசனோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். காய்ஸ், இந்த மெடிசன் யூஸ் பண்ணதுனால மாட்டுக்கு என்ன ஒரு சைடு எஃபெக்ட்டோ இது வரையும் என்னோடய ஃபார்மில் வந்ததில்லை. இது 100% safe and secure. Guys, இந்த மெடிசனை எப்படி பயன்படுத்தணும் முறை பார்த்தீங்கன்னா, இதை வந்து தண்ணியில் தான் கலந்து மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ப்ரே மாரி பண்ணி அடித்து விடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ml வந்து 85 ரூபாய். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் தண்ணி வரைக்கும் கலக்கலாம். தண்ணியில் கலந்து அப்படியே மாட்டு மேலே ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விடலாம். சரி வாங்க, அந்த ஸ்ப்ரே முறை எப்படின்னு பார்க்கலாம். காய்ஸ், நமக்கு தேவையான தண்ணியில் இந்த மாதிரி இதிலே வந்து அளவு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு தேவையானது நம்ம டேரெக்டாக அப்படியே கலந்துக்கணும்.
இந்த மாட்டு மடியில் கருப்பாக இருக்கிறது தான் வந்து உனி. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஸ்ப்ரே பாட்டில் வச்சு இந்த மாதிரி அந்த உண்ணி இருக்கிற இடமா பார்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுடணும். அது பார்த்தீங்கன்னா ஈவினிங் அந்த மாதிரி அடித்து விட்டிங்கன்னா காலையில் எல்லாம் சரியாயிடும். காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.